கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மனமகிழ்ச்சியான காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வசனம் நீதிமொழிகள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். ஏழையாயிருக்கிறான் என்று ஏழையை கொள்ளையிடாதே, சிறுமையானவனை நியாயஸ்தலத்தில் உபத்திரவப்படுத்தாதே. இங்கிலாந்து நாட்டில் ஒருவன் தன் சொத்துக்களை இரு மகன்களுக்கும் பங்கிட்டு உயில் எழுதி வைத்துவிட்டு இறந்து போனான். வெளிநாடு சென்ற இருவரில் இளையவன் வெகு காலமாக திரும்பவில்லை. மூத்தவன் தந்தையின் உயிலை அழித்துவிட்டு வெளிநாடு போன இளையவன் இறந்து போனான் என்று சொல்லி அவனுக்கு சேர வேண்டிய அனைத்தையும் அபகரித்து கொண்டான். சிறிது காலம் சென்ற பின்பு வெளிநாடு சென்ற சகோதரன் திரும்பி வந்தான். தன் பாகத்தை கேட்டான். மூத்தவன் மறுக்கவே இளையவன் வழக்கு தொடுத்தான். சொத்துக்களை அபகரித்தவன் லஞ்சம் கொடுத்து நீதிபதியையும் ஜூரிகளையும் தன்வசப்படுத்தி கொண்டான். இதனை அறிந்த பிரதம நீதிபதியாகிய மத்தேயு ஒரு ஏழை மனிதன் போல் வேடம் பூண்டு தன்னை ஒரு ஜூரியாக ஏற்கும்படி நடித்து வெற்றியும் பெற்றார். சகோதரன் சொத்தை வஞ்சித்தவன் ஜூரிகளுக்கு பத்து பொன்காசுகள் வீதம் கொடுத்தான். மத்தேயு என்னும் ஜூரி மிக ஏழையாக காணப்பட்டமையால் அவருக்கு ஐந்து பொற்காசுகள் மட்டும் கையூட்டாக கொடுத்தான். விசாரணை நடந்தது. உண்மை சகோதரன் இறந்து போனான் என்றும் வந்திருப்பவன் மாய்மாலக்காரன் என்றும் தீர்மானிக்கப்பட்டது. தீர்ப்பை படிக்கும்போது மத்தேயு எழுந்து நின்று, சற்று பொறும், உமது தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள முடியாது. மற்றவர்கள் பத்து பொற்காசுகள் பெற்றிருக்க எனக்கு மட்டும் ஐந்து பொற்காசுகள் தான் கொடுக்கப்பட்டன என்றார். ஆத்திரங்கொண்ட நீதிபதி, நீ யார், எங்கிருந்து வந்தாய் என்று வெடித்தார். உடனே அந்த மனிதன், நான் இங்கிலாந்தின் பிரதம நீதிபதி மேத்யூ, கள்வனே நீதிபதியின் இருக்கையில் இருந்து கீழே இறங்கு என்று சொல்லி தாமே வழக்கை விசாரித்து சொத்தை இழந்த சகோதரனுக்கு நீதி வழங்கினார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, ஏழையை கொள்ளையிடாதிருப்போமாக. சிறுமையானவனுக்கு நியாயஸ்தலத்தில் நீதி கிடைக்க பண்ண வேண்டும். ஏழையாயிருக்கிறான் என்று அவனை புறக்கணிக்க வேண்டாம். ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே ஏழைகளுக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் கைமாறு கருதாமல் உதவி செய்யுங்கள். இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். ஆகவே நாம் ஏழைகளுக்கு உதவி செய்வது கர்த்தருக்கு செய்வதாகும். நாம் ஏழைகளுக்கு உதவி செய்வோம், சமாதானத்தோடு வாழ்வோம். ஜெபம் செய்வோம். அன்புள்ள பரமபிதாவே, ஏழைகளை கண்ணோக்கி பார்க்கிறவரே, ஒவ்வொருவர் மேலும் கண்ணோக்கமாயிரும். கஷ்டத்தில் இருக்கிற பிள்ளைகளின் தேவைகளை சந்திங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.